என்னாச்சு சுபமா, சோகமா இருக்கீங்க?
ஆமாம்மா, ஒரே கவலையா இருக்கு. சக்கரவள்ளி கிழங்கு மாயமான கதை தெரியுமா உனக்கு?
சக்கரவள்ளி கிழங்கு மாயமாவுதா? எப்படி?
ஆமா, வா சொல்றேன்.
ம்.
இப்போ நம்ம ஒரு செடி நடுதலை பார்க்க போறோம், சரிங்களா? இது வந்து என்ன செடின்னா ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு. இது குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இதுல நிறைய டிஷ் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அதை நம்ம நடப்போறோம். ஏற்கனவே நான் பல்ல நோண்டி வச்சிருக்கேன், வீடியோ ரொம்ப லாங்கா போகக்கூடாதுன்றதுக்காக. என்னடி பண்றீங்க?
சுபம்மா, இப்படியா சுபம்மா பண்ணுவாங்க?
செடி இருக்குதே அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அந்த செடி எங்கேருந்து வந்ததுன்னா, நான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சக்கரவள்ளி கிழங்குல நல்லா வேர் வந்துருச்சு. அந்த வேரை எடுத்து, அந்த வேர் வந்தோடனே அந்த கிழங்கு எடுத்து நட்டு வச்சேன். அது வளர்ந்து இந்த அளவுக்கு அழகா ஆயிடுச்சா. சரி, இன்னைக்கு தோண்டி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு தோண்டி பார்த்தா உள்ள கிழங்க காணும் மக்களே. வெறும் செடி மட்டும்தான் வேரோட இருக்குது. பூமி சாப்பிட்டுடுச்சா என்னன்னு தெரியல, கிழங்கையே காணோம்.
இல்ல, நீங்க அவசரப்பட்டீங்க.
அந்த கிழங்கு எப்படி காணாது போச்சுன்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியல, பாப்போம்.
என்னது இது?
என்ன கிழங்கையே காணோம்.
வந்திருக்கு. எப்படி கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கா இல்லையான்னு? அதுக்குள்ள கையை வச்சு நோண்டிட்டீங்க.
டேய் ஸ்டெப்பு காணும்டா.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
இரு, ஏய் ஸ்டெம்ப காணோமா? நான் கிழங்க காணோம்னு தேடினுக்கிறேன், என்னடா ஸ்டெம்ப காணோன்ற? இதுதாங்க அந்த கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு காணா போன கதை. திருப்பி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த செடியை திருப்பியும் நட்டு வச்சு நட்டு வச்சுட்டேன். இப்போ அடுத்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
திரும்ப தோண்டி பார்க்கலாம்.
இதோட இந்த வீடியோ மண் முடிச்சுக்கிறேன். கார்டனர்ஸ் இருந்தீங்கன்னா என்னை மன்னிச்சிடுங்க, நான் இதுதான் புதுசாக கார்டனிங் பண்ணுறேன். ஸோ தப்பு குறை குறை நிறை எது இருந்தாலும் மன்னித்து கொள்ளுங்கள்.
சரி விடுங்க, அதுக்கே இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, திரும்ப வந்துடும்.
என்ன மக்களே, சக்கரவள்ளி கிழங்கு காணா போன கதையை பார்த்தீங்களா? இன்னும் மூணு மாசம் வெயிட் பண்ணணும், திருப்பி வளரும். வளர்ந்த உடனே உங்களுக்கு மறுபடியும் வீடியோ போடுறேன்.
டாட்டா.